தற்போது விஜய் சேதுபதி படம் அப்படின்னு சொல்லிட்டாலே அது கண்டிப்பாக வந்துட்டு மெகா ஹிட் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கே விஜய் சேதுபதிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாலும் Tamil சினிமாவில் அதிகரித்து கொண்டே வந்துனுக்குது. விஜய் சேதுபதி மக்களின் செல்வன் என்ற ஒரு பட்டத்தையும் தற்போது Tamil சினிமா அவருக்கு கொடுத்திருக்கு அப்படின்றத நம்ம யாராலும் மறுக்கவே முடியாது. அந்த பட்டத்துக்கு அவர் கண்டிப்பாக உரியவர் தான். நடிகர் விஜய் சேதுபதி நடிப்பில் இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் உருவாகும் திரைப்படம் தான் சூப்பர் டீலக்ஸே. இந்த படத்தில் நடிகை nadhiya வந்துட்டு முக்கியமான வேடத்தில் நடிக்கிருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம் வெளியே வந்துனுக்குது. nadhiya கிட்டத்தட்ட 80s இருந்து நடிச்சு வந்துனுக்குறாங்க. இன்ன வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் யூத்தாவும் பார்க்கறதுக்கு கிளாமராகவும் தான் இருந்து வந்துருக்காங்க. இதனாலே இன்ன வரைக்கும் Tamil சினிமாவில் அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு நம்ம யாராலையும் மறுக்கவே முடியாது. படத்தில் வில்லி கேரக்டரை nadhiya கொடுக்க போறாங்களாம். சரி, வில்லி கேரக்டர் தானே, நம்ம அசால்ட்டாக தூக்கி போட்டு செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு nadhiyaவும் ஒத்துனுக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த படத்தை டேரக்டர் ரொம்ப கிளியராக விளக்கி சொன்னதுக்கு அப்புறமா தான் அப்படியே வந்துட்டு nadhiya ஜகா வாங்கி ஓடிட்டு இருக்கிறாங்கோ. என்ன விஷயம், எதுக்காக nadhiya வந்துட்டு இந்த படத்துல இருந்து உடனே விலகிட்டாங்க? விஜய் சேதுபதி படத்தில் நடிக்கிறது சும்மா கிடையாது. ஏன்னா அந்த படத்தில் யார் நடித்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்தடுத்து பல படங்கள் வந்துட்டு வந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக இவங்க விஜய் சேதுபதி படத்தை ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா தான் அதுக்கான காரணத்தை இவங்களே சொல்றாங்களாம். அந்த படத்தில் வில்லிக்கு வந்துட்டு ரொம்பவே கொடூரமான கேரக்டர், இப்படிப்பட்ட கொடூரமான கேரக்டர் நடிச்சா அவங்களோட இமேஜ் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த படத்தை நடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டு இருக்காங்க. படத்துல தானங்க சாதாரண கொடூரமான கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லி பார்த்தா, இல்லை படத்துல கூட வந்துட்டு நான் நல்ல மாதிரியான வில்லியாகத்தான் நடிக்க விரும்புகிறேன், இவ்வளோ கொடூரமான கேரக்டர் நான் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது அந்த படத்துக்கு பயங்கர கொடூரமான வில்லி கேரக்டர் யாராவது இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் கோடம்பாக்கம் முழுக்க சுத்திட்டு இருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். விஜய் சேதுபதி படத்தில் நடிக்கிறதுக்கு வில்லியா, கரும்பு தின்ன கூலியா அப்படின்னு பல பேர் தற்போது கேள்வி கேட்டே வந்துட்டு இருக்காங்க nadhiyaவை. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.